ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை என்ற தலைப்பில் ஏகாந்த பிரியராகுங்கள், ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள் என்ற தலைப்பில் தந்தை பாடம் கொடுக்கின்றார். பார்ப்போம். ஏகாந்தவாசி என்றால் அனுபவி மூர்த்தி. நிகழ்காலத்திற்கேற்ப இப்பொழுது வானப்பிரஸ்தா நிலைக்கு சமீபத்தில் இருக்கிறீர்கள். வானப்பிரஸ்திகள் பொம்மை விளையாட்டு விளையாட மாட்டார்கள். வானப்பிரஸ்திகள் ஏகாந்தமாக தனிமையில் மற்றும் நினைவு செய்தபடி இருப்பார்கள். எனவே எல்லையில்லாத வானப்பிரஸ்திகளாகிய நீங்கள் அனைவரும் எப்பொழுதும் ஒருவரின் ஆழத்தில், அதாவது நிரந்தர ஏகாந்தத்தில் எப்பொழுதும் ஸ்மிருதி சொரூபமாக இருங்கள். இதுதான் எல்லையில்லா வானப்பிரஸ்தி நிலையாகும். மேலும் தந்தையை உலகத்திற்கு வெளிப்படுத்தும் கொடியினை பறக்க வைப்பதற்கு முன்பாக இரண்டு வார்த்தையை ஒவ்வொரு செயலிலும் கொண்டு வாருங்கள். ஒன்று, உறவுகள் தொடர்பில் யாவிலும் ஒற்றுமை. விதவிதமான சம்ஸ்காரமாயினும் வேற்றுமையில் ஒற்றுமை, உறுதித்தன்மை. இதுவே வெற்றிக்கான சாதனம். அவ்வப்போது ஒற்றுமை ஆட்டம் கொள்கிறது. இவர் செய்தால் நான் செய்வேன் என்பதில்லை. உங்கள் ஸ்லோகன் சுய மாற்றமே உலக மாற்றம், உலக மாற்றமே சுய மாற்றம் அல்ல. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இந்த பாரத பூமியில் அவதரித்திருக்கிறார் என்ற செய்தியை பட கண்காட்சிகளில் கூட படங்கள் வைத்து நன்றாக புரிய வைக்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். அதை பற்றி இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். பட கண்காட்சிகள் மூலம் சேவை செய்வது மிகவும் நல்லது. யாருக்கு இல்லற விவகாரங்களில் பந்தனம் இல்லையோ, முதியவர்களாக, விதவைகளாக, குமாரிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சேவை செய்வதற்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்கிறது. சேவையில் ஈடுபட வேண்டும். இச்சமயம் திருமணம் செய்து கொள்வது மிகவும் நஷ்டம். திருமணம் செய்யாமல் இருப்பதே சுதந்திரமானதாகும். இந்த மரண உலகம் அழுக்கான உலகம், அழுது கொண்டிருக்கின்றனர் என பாபா கூறுகின்றார். நீங்கள் தூய்மையான உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த சேவையில் ஈடுபட வேண்டும். பட கண்காட்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வைக்க வேண்டும். சேவை செய்யக்கூடிய குழந்தைகளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் நன்றாக இருக்கும்.
ஒரு சிலர் பாபாவிடம் நாங்கள் வேலையை விட்டுவிடுவா என்று கேட்கிறார்கள். பாபா பார்ப்பார், தகுதி இருக்கிறது என்றால் சரி, வேலையை செய்யுங்கள் என, சேவையை செய்யுங்கள் என அனுமதி அளிக்கிறார். இப்படிப்பட்ட மகிழ்ச்சியான செய்தியை அனைவருக்கும் கூற வேண்டும். தனது ராஜ்ய பாக்கியத்தை வந்து அடையுங்கள் என பாபா கூறுகின்றார். நீங்கள் 5000 வருடத்திற்கு முன்பு ராஜ்ய பாக்கியத்தை அடைந்தீர்கள், இப்போது மீண்டும் அடையுங்கள். என்னுடைய வழிப்படி மட்டும் செல்லுங்கள். எங்கெங்கெல்லாம் எடுத்து கோயில்களில் மிக சிறப்பான விழாக்கள் நடக்கின்ற இடத்தில், பள்ளிக்கூடங்களில் நல்ல குணங்கள் வருவதற்கு இந்த மாதிரி படங்களை தேர்ந்தெடுத்து எடுத்து சென்று நாம் அவர்களுக்கு நன்கு புரிய வைக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் நம்மை தூதுவர்கள் என்று அழகாக பாபா கூறுகிறார். அதனை சற்று விரிவாக பார்ப்போம். குழந்தைகளே, நீங்கள் முக்கியமாக பாரதம் மற்றும் முழு உலகத்திற்கும் இந்த செய்தியை தெரிவிக்க வேண்டும் என பாபா புரிய வைக்கிறார். ஆக என்ன செய்தி பாருங்கள், நீங்கள் அனைவரும் தூதுவர்கள். இப்போது பாரதம் மீண்டும் சொர்க்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்ற செய்தியை அனைவருக்கும் மிக மகிழ்ச்சியோடு தெரிவிக்க வேண்டும். சொர்க்கத்தின் இறை தந்தை என்று யாரை அழைத்தோமோ அவரே ஸ்தாபனை செய்வதற்காக பாரதத்தில் வந்திருக்கிறார். இந்த நற்செய்தியை அனைவருக்கும் கூறுங்கள் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கான கட்டளையாகும். ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய தர்மத்தை பற்றி ஆர்வம் இருக்கிறது. உங்களுக்கும் ஆர்வம் இருக்கிறது. நீங்கள் மகிழ்ச்சியான செய்தியை கூறுகிறீர்கள். பாரதத்தின் தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கிறது. அதாவது பாரதம் மீண்டும் சொர்க்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்போது நாம் சொர்க்கத்திற்கு அதிபதியாக ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்ற மகிழ்ச்சி உள்ளுக்குள் இருக்க வேண்டும். யாருக்குள் இந்த மகிழ்ச்சி இருக்கிறதோ அவர்களுக்கு எந்த விதமான துக்கமும் இருக்காது. புதிய உலகம் உருவாவதில் துன்பங்கள் இருக்கிறது என குழந்தைகள் அறிக்கிறார்கள். ஒன்றும் அறியாத பெண்கள் எவ்வளவு கொடுமைப்படுத்தப்படுகின்றனர். நாம் பாரதத்திற்கு எல்லையற்ற மகிழ்ச்சியான செய்தி கூறுகின்றோம் என்ற நினைவு எப்போதும் குழந்தைகளுக்கு இருக்க வேண்டும். சகோதரிகளே, சகோதரர்களே, வந்து இந்த மகிழ்ச்சியான செய்தி கேளுங்கள் என பாபா அச்சடித்தது போன்று நீங்களும் முழு நாளும் எப்படி அனைவருக்கும் இந்த செய்தியை கூறலாம் என்ற செய்தி இருக்க வேண்டும். பாபா உங்களை தூதுவராக மாற்றியிருக்கிறார்.
அனைவரின் காதுகளிலும் இந்த செய்தியை கொடுத்து கொண்டே இருங்கள். நம்முடைய ஆதிசநாதன தேவி தேவதா தர்மம் எப்போது படைக்கப்பட்டது, பிறகு எங்கே சென்றனர் என பாரதவாசிகளுக்கு தெரியவில்லை. இப்போது சித்திரங்கள் மட்டும் இருக்கிறது, மற்ற தர்மங்கள் அனைத்தும் இருக்கிறது. ஆதிசநாதன தேவி தேவதா தர்மம் மட்டும் இல்லை. பாரதத்தில் தான் சித்திரங்கள் இருக்கின்றன. பிரம்மா மூலமாக ஸ்தாபனை செய்கிறார். எனவே நீங்கள் அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சியான செய்தியை கூறினால் உள்ளுக்குள் மகிழ்ச்சி ஏற்படும். மேலும் பட கண்காட்சிகளில் நீங்கள் இந்த மகிழ்ச்சியான செய்தியை கூறுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 25/2/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இப்போது பாரதம் மீண்டும் சொர்க்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. சொர்க்கத்தின் இறை தந்தை வந்திருக்கிறார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை அனைவருக்கும் கூறுங்கள். கேள்வி: சொர்க்கத்திற்கு அதிபதியாக மாறக்கூடிய மகிழ்ச்சி எந்த குழந்தைகளுக்கு இருக்கிறதோ அவர்களின் அடையாளம் என்ன? பதில்: அவர்களுக்கு எந்த விதமான துன்பமும் வர முடியாது. நாம் மிகப்பெரிய ஆட்கள், அதாவது பிராமண ஆத்மாக்கள். நம்மை எல்லையற்ற தந்தை இவ்வாறாக லக்ஷ்மி நாராயணனாக மாற்றுகின்றார் என்ற போதை அவர்களுக்கு இருக்கும். அவர்களின் நடத்தை மிகவும் மேன்மையானதாக இருக்கும். அவர்களால் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை கூறாமல் இருக்க முடியாது. ஓம் சாந்தி. முக்கியமாக பாரதம் மற்றும் முழு உலகத்திற்கும் இந்த செய்தியை தெரிவிக்க வேண்டும் என பாபா புரிய வைக்கிறார். மேலும் குழந்தைகளும் அறிகிறீர்கள், நீங்கள் அனைவரும் தூதுவர்கள். இப்போது பாரதம் மீண்டும் சொர்க்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்ற செய்தியை அனைவருக்கும் மிக மகிழ்ச்சியோடு தெரிவிக்க வேண்டும் என்று தந்தை உங்களுக்கு இந்த நல்ல செய்தியை எல்லோருக்கும் கூறுங்கள் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கான கட்டளையாகும் என்றே கூறுகின்றார். பாபா உங்களை தூதுவராக மாற்றியிருக்கிறார். அனைவரின் காதுகளிலும் இந்த செய்தியை கொடுத்து கொண்டே இருங்கள். நம்முடைய ஆதிசநாதன தேவி தேவதா தர்மம் எப்போது படைக்கப்பட்டது, பிறகு எங்கே சென்றனர் என பாரதவாசிகளுக்கு தெரியவில்லை. சித்திரங்கள் வைத்து இதையெல்லாம் நாம் புரிய வைக்க வேண்டும். நமக்குள் என்னென்ன அவகுணங்கள் இருக்கின்றது என பார்க்க வேண்டும். நீங்கள் இந்த பேட்ச் மூலமாக கூட நிறைய விஷயங்களை மற்றவர்களுக்கு புரிய வைக்கலாம். இது முதல் தரமான பொருளாகும்.
இது ஒரு பைசா மதிப்புடையதாக இருக்கலாம். ஆனால் இதன் மூலம் எவ்வளவு உயர்ந்த பதவியை பெற முடியும். மனிதர்கள் படிப்பதற்கு புத்தகங்கள் வாங்குவதற்கு எவ்வளவு செலவு செய்கிறார்கள். இங்கே புத்தகங்கள் வேண்டும் என்ற விஷயம் எதுவுமே இல்லை. அனைவரின் காதுகளிலும் மட்டும் இந்த செய்தியை கொடுக்க வேண்டும். இதுவே தந்தையின் உண்மையான மந்திரமாகும். மற்ற அனைத்தும் பொய்யான மந்திரங்களை கொடுக்கும். இந்த ஞானத்திற்குத்தான் மகிமை நிறைய இருக்கிறது. அந்த சாஸ்திரங்களை படிப்பதால் ஏழையாக இருக்கிறீர்கள். எனவே இந்த ஞான ரத்தினங்களை தானம் செய்ய வேண்டும். பாபா மிகவும் எளிய வழிமுறைகளை புரிய வைத்து கொண்டே இருக்கின்றார். இந்த ஞானம் பாரதவாசிகளுக்காகவே ஆதிசநாதனா தேவி தேவதா தர்மம் உருவாகி கொண்டிருக்கிறது. தூய்மை இல்லாதவர்களை தூய்மையானவர்களாக மாற்றுவதற்காக தந்தை வந்திருக்கிறார் என்று கூறுங்கள் அனைவருக்கும். என்னை நினையுங்கள் என தந்தை கூறுகின்றார். எவ்வளவு எளிது! மேலும் சிறிதாவது சேவை செய்வதற்கு தகுதி அடையுங்கள் என்று பாபா கூறுகிறார். என்னுடைய பக்தர்களுக்கு இப்பொழுது சிவபாபா சொர்க்கத்தின் ஆஸ்தியை கொடுத்து கொண்டிருக்கிறார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை கூறுங்கள். என்னை நினையுங்கள் மற்றும் தூய்மையாக்குங்கள். தூய்மையான உலகத்திற்கு அதிபதி ஆகிவிடுவீர்கள் என்று கூறுங்கள் என்று கூறுகிறார். வீட்டில் அமர்ந்தபடியே இந்த சுயதர்ம சக்கரத்தையும் சுழற்றுங்கள். மற்றவர்களையும் சுயதர்சன சக்கரதாரி ஆக்குங்கள். எவ்வளவு மற்றவர்களை உருவாக்குகிறீர்களோ அந்த அளவுக்கு உயர்ந்த பதவி உங்களுக்கு கிடைக்கும். வரதானம். சோதனைகள் மற்றும் பிரச்சனைகளில் வாடிப்போவதற்கு பதிலாக கேலிக்கை என்ற அனுபவம் செய்யக்கூடிய எப்பொழுதும் வெற்றி அடையும் வெற்றியாளர் ஆவீர்களாக. ஸ்லோகன்: மரியாதை நியமங்களுக்குட்பட்டு நடப்பது என்றால் மரியாதா புருஷோத்தமராவதாகும். ஓம் சாந்தி.
இமைகள் இடையில் என் பாபா கண்மணியாய் உன்னை வைத்தேனே. இமைகள் இடையில் என் பாபா கண்மணியாய் உன்னை வைத்தேனே. அதனால் தானே யோகத்திலே, அதனால் தானே யோகத்திலே கண்களை நானும் மூடவில்லை. இமைகள் இடையில் என் பாபா கண்மணியாய் உன்னை வைத்தேனே. தொடர்ந்தே அடித்திடும் புலியினால் கல்லும் கூட சிலையாகும். தொய்விலா உந்தன் நினைவால் தானே ஆத்மா கூட பலமாகும். யோகம் செய்யும் நேரத்திலே உறங்கினால் பதவி இறங்கிவிடும். அதனால் தானே யோகத்திலே கண்களை நானும் மூடவில்லை. இமைகள் இடையில் என் பாபா கண்மணியாய் உன்னை வைத்தேனே. கடலின் நீரை மையாய் ஊற்றி காட்டு மரங்களை எழுதுகோலாக்கி வானத்தின் பரப்பை தாளாய் மாற்றி வரைந்தும் உன் புகழ் அடங்காதே. தூக்கம் இல்லா யோகத்தினால் துக்கம் தூரம் ஓடிவிடும். அதனால் தானே யோகத்திலே கண்களை நானும் மூடவில்லை. இமைகள் இடையில் என் பாபா கண்மணியாய் உன்னை வைத்தேனே. அதனால் தானே யோகத்திலே கண்களை நானும் மூடவில்லை. இமைகள் இடையில் என் பாபா கண்மணியாய் உன்னை வைத்தேனே.